கடந்த ஜும்ஆவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு ஐந்து விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். அந்த ஐந்து விஷயங்களை அமல் செய்து ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு உங்களுடையது என்று சொல்லியவர்களாக ஐந்து விஷயங்களில் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்த முதல் விஷயம், இத்தகில் மஹாரிம தகுன் அஅபதன்னாஸ். ஹராமான வருமானத்தை, ஹராமான விஷயங்களை அல்லாஹ்வுக்கு பயந்து விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் மக்களில் பெரிய வணக்கசாலியாக இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸிற்கு குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு விளக்கம் சொன்னோம். ஹராமுக்கும் இபாதத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இருக்கிறது என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்து. ஹராம விட்டுட்டீங்கன்னு சொன்னா வணக்கத்துல பெரிய வணக்கசாலியாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வும் குர்ஆன்ல இப்படித்தான் சொன்னான், ஹலாலான விஷயங்களை சாப்பிடுங்க, ஹலாலான உணவு சாப்பிடுங்க, ஹலாலான சம்பாத்தியத்தை எடுத்துக்கங்க, நல்லமல் செய்யுங்க என்று அல்லாஹு தஆலா. அப்போ வணக்கத்தையும் வருமானத்தையும் குர்ஆனிலேயும் சரி ஹதீஸிலேயும் சரி இரண்டையும் சேர்த்து அல்லாஹுவும் பயன்படுத்துகிறான், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ வணக்கத்திற்கும் வருமானத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. வருமானம் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்ட பிரதிபலிப்புகள் வணக்கத்தில் ஏற்படும். வணக்கங்கள்ல சோம்பேறித்தனம் வருது, வணக்கம் செய்யற நசீப் இல்லை, வணக்கம் செய்யற பாக்கியம் இல்லை, இபாதத்து செய்வதற்கான நேரம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. ஆனாலும் தொழுகையில, இபாதத்துகள்ல, மத்த மத்த வணக்கங்கள்ல நமக்கு ஒரு பிடிப்பு இல்லை, ஈர்ப்பு இல்லை. என்ன காரணம்? வருமானத்தை பார்க்க சொல்கிறது. அபு யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லான்னு ஒரு மிகச்சிறந்த இறைநேசர். அபு யசீதுல் பிஸ்தாமி ரொம்ப பேணுதல் மிக்கவர், ஹலால் ஹராம் விஷயத்துல ரொம்ப பேணுதலானவங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில வணக்கத்தின் மீது ஒரு வகையான வெறுப்பு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அவர்கள் யோசிக்கிறார்கள், இந்த வெறுப்பிற்கான, இந்த சோம்பேறித்தனத்திற்கான காரணம் என்னங்கிறத யோசிக்கிறாங்க. நாம ஹலால் ஹராமுடைய விஷயத்துல ரொம்ப பேணுதலா தானே இருக்கிறோம், ஹலாலான வருமானத்தை தானே சம்பாதிக்கிறோம். ஆனா இவ்வளவு தூரம் நம்ம பேணுதலாக இருந்தும் ஏன் வணக்கத்துல ஒரு பிடிப்பு ஏற்பட மாட்டேங்குது, வணக்கத்தின் மீது ஏன் ஒரு சோர்வு வருது என்று யோசிக்கிற பொழுது ஒரு நாள் அவங்களுடைய தாயிடத்திலே இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மாட்ட சொன்னாங்க, நான் ரொம்ப ஹலால் ஹராம் விஷயத்துல ரொம்ப பேணுதலா தான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என் விவரத்துக்கு அறிஞ்சு நான் ஹராம சாப்பிட்டதில்லை, ஹராமான சம்பாத்தியம் சம்பாதிச்சதில்லை. ஆனாலும் வணக்கத்துல எனக்கு ஒரு வகையான சோம்பல் ஏற்படுது, என்ன காரணமாக இருக்கும் என்று தன் தாயிடத்திலே ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்த பொழுது அபூ யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய அம்மா ஒரு தடவை சொன்னாங்களாம், மகனே, ஒருவேளை இதுவாக இருக்கலாம், உன்னை நான் கருவுற்றிருந்த பொழுது என் வீட்டினுடைய மாடியில் நின்று கொண்டிருந்தேன். பக்கத்து வீட்டுக்காரருடைய மரத்தில் உள்ள ஒரு பழம் ஒன்று நம்ம வீட்டில் அந்த பக்கம் நின்றுச்சு. நான் அந்த ஒரு பழத்தை உரியவருடைய அனுமதி இல்லாம நான் எடுத்து பறிச்சு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த பொழுது ஒரு பழத்தை சாப்பிட்டதால் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில நீண்ட காலங்கள் வணக்கத்தின் மீதான பிடிப்பு ஏற்படாம போகுது. இது நாம் ஒவ்வொருவர்களும் யோசிக்கிற விஷயம். இது என்ன, குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் வணக்கத்தையும் வருமானத்தையும் சேர்த்து சேர்த்து அல்லாஹ் ஏன் சொல்றான்னா, வருமானத்துல முன்பின் இருந்தால், ஹலால் ஹராம் பேணாமல் இருந்தால் அதன் விளைவுகளை கண்டிப்பாக வணக்கங்கள்ல கண்டிப்பாக அதனுடைய விளைவுகள் ஏற்படும். எத்தனை பேருக்கு தஹஜ்ஜத் நசீபாகல, எத்தனை பேருக்கு சுன்னத்தான தொழுகைகள் நசீபாகல, எத்தனை பேர்களுக்கு ஃபர்லான தொழுகைகளை விட்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணங்களை எங்க தேடுவீங்கன்னு நினைக்கிறீங்க? அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் சேர்த்து சொல்றாங்க. இத்தகில் மஹாரிம் தகுன் அபதன்னாஸ், நீ ஒரு பெரிய வணக்கசாலியாக இருக்கணுமா, ஹராம விடு என்று சொன்னார்கள். நான் அங்க போன வாரம் சொன்னேன், ஆயிரம் ரக்காத்தை ஒருத்தர் தொலை சொன்னா தொழுதுருவாரு, ஒரு மூணு நாள் நோன்பு வைங்கன்னா வச்சிருவாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சதக்கா கொடுங்கன்னா கொடுத்துருவாரு. வணக்கங்கள் செய்யறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா ஹராம செய்யாம இருக்கிறது தான் அல்லாஹ்ட்ட பெரிய விஷயம். அது அதுக்கு தான் ரொம்ப பெரிய அளவுல கஷ்டம் வேண்டும். எனவே கடந்த வாரத்துல நான் சொன்ன அதனுடைய தொடர்ல இன்னொரு செய்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மிக முக்கியமாக வியாபாரத்தினுடைய விஷயங்கள்ல, நாம் செய்கிற வியாபாரங்கள்ல ஹலால் ஹராமினுடைய விஷயத்துல பெரிய அளவுல பேணுதல் வேணும். அது சொர்க்கத்தை நம்ம அடைகிறது வணக்கத்தின் மூலமாக மட்டும்தான் அடைகிறதுங்கிறது அல்ல, நாம சம்பாதிக்கிற வியாபாரத்தின் மூலமாகவும் சொர்க்கத்தை பெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தாஜிரு சதூகு மஅன் நபியீன், ஒரு நல்ல வியாபாரி நபிமார்களுக்கு நிகரானவர்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய வார்த்தை அது. ஒரு வியாபாரியை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க? ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, நபிமார்களோடு சொர்க்கத்துல இருப்பாருங்கிறாங்க.
நபியோடு சொர்க்கத்துல இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய அந்தஸ்து அது. ஒரு நல்ல வியாபாரிக்கு, உண்மை பேசுகிற வியாபாரிக்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறது. இன்னைக்கு வியாபாரத்தினுடைய விஷயங்கள்ல சர்வ சாதாரணமாக ஹலால் ஹராமுடைய விஷயங்கள்ல கவனிக்கிறதே இல்லை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கத்தை சொல்லி தந்த மாதிரி, கொள்கைகளை சொல்லி தந்த மாதிரி வியாபாரத்தை சொல்லி கொடுக்கிறாங்க. ஒரு வியாபாரிங்கிறது அல்லாஹ்ட்ட எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லி கொடுத்தாங்க. வியாபாரத்தினுடைய நெறிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க, ஒழுங்குகளை சொல்லி கொடுத்தாங்க. நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி கூகுள்ல போய் நீங்க தேடி பாருங்க. ஒரு ஆலிம் ஒருவர் சொன்னார், ஏஐ இன்னைக்கு எவ்வளவு பெரிய இடத்துல இருக்குங்கிறது தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு பெரிய தொழில்நுட்பத்தில் ஏஐங்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லுகிற இந்த தொழில்நுட்பம் இன்னைக்கு வேகமாக இந்த ஏஐ இல்லாத துறைகள் இல்லை, எல்லாத்திலையுமே ஏஐ கொண்டு வருது. ஒரு வாஷிங் மிஷினை போய் வாங்கினா கூட அது சிஸ்டம் இன்னைக்கு ஏஐங்கிறான். வாஷிங் மிஷினுக்கு என்ன ஏஐ, அதுல என்ன ஏஐன்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்னா, உங்க துணியில எவ்வளவு தூரம் அழுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது ஸ்கேன் பண்ணி அது என்ன செய்யுமா, சுத்தம் பண்ணுமா. ஏஐனுடைய அந்த டெக்னாலஜியை எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வராங்கன்னு பாருங்க. இப்ப எல்லா துறைகள்லையுமே இன்னைக்கு ஏஐ தான் கோலாச்சுது. அப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம சொல்லுகிற இந்த ஏஐனுடைய தாக்கம்ங்கிறது எல்லா துறைகள்லையுமே. நீங்க ஏஐட்ட போய் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்கிறத நீங்க கேட்டீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி அதை அடையாளப்படுத்துற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்னன்னா, உலக வர்த்தகத்தை வழிகாட்டியதில், உலக வர்த்தகத்தினுடைய பெரும் தனி தாக்கத்தை ஏற்படுத்தியதில் முகம்மது நபிக்கு முக்கிய பங்கு இருக்கிறது அப்படின்னு கொடுக்கிறான். ஏஐல போய் நீங்க முகமது நபி யாரு அப்படின்னு நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ஏஐட்ட எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். ஆனா ஏஐ என்ன சொல்லுதுன்னா, உலக வர்த்தகத்தினுடைய பெரிய அந்த நீரோட்டத்துல தனி தாக்கத்தை ஏற்படுத்தினதுல மக்காவுல பிறந்த முகமது நபிக்கு தனித்துவம் இருக்குது. ஒரு வியாபாரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. கடந்த காலங்களில் முஸ்லிம் வியாபாரிகள், நபிகள் நான் அதான் சொன்னேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கத்தை சொல்லிக் கொடுத்த மாதிரி வியாபாரத்தை சொல்லிக் கொடுத்தாங்க, வியாபாரத்தினுடைய நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. பத்து வயசுல வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரம்ங்கிறது எப்போ? பத்து வயசுல வியாபாரத்துக்குள்ள வராங்க. பத்து வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு மௌத்தாகிற வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரியாக இருந்தார். நபியை ஒரு ரசூலாக நீங்க பார்த்திருப்பீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பெரிய பெரிய வியாபாரிகளோடு தொடர்பு வச்சு வியாபாரம் செஞ்ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை. அதனால தான் நிறைய பேர்களுக்கு மக்காவினுடைய காபிர்கள் சொன்னார்களாம், மாலிஹாதர் ரசூல், இவர் எப்படி ரசூலாக இருப்பார்? வயம்ஷி ஃபில் அஸ்வாக், இவர் பெரும்பாலான நேரங்களில் கடைத்தெருவில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
பாரக்கல்லான்னு ஒரு வார்த்தை இருக்குத. பாரக்கல்லா, நம்ம நிக்காக முடிச்சவங்களுக்கு துவா செய்யறதுக்கு பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் அப்படின்னு ஒரு துவா செய்யறவன். இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல செஞ்சது யாருக்குன்னா ஒரு வியாபாரிக்கு தான் செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு பெரிய வியாபாரியாக மக்காவுல இருந்தார். மதீனாவுக்கு வராரு. மக்காவாசிகள்லாம் பிடிச்சி கைது பண்ணிட்டாங்க. அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு கைது பண்ணி சொன்னாங்க, உங்களை மாதிரி பெரிய வியாபாரிகளை நாங்க மதீனாவுக்கு அனுப்ப மாட்டோம். அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, கண்டிப்பா நான் போயே ஆவேன்னு சொன்னாங்க. எல்லா சொத்தையும் பிடுங்கிட்டு வெறும் ஆடையோடு அனுப்புனாங்க. ஒரு பெரிய வியாபாரி, மக்காவுடைய பெரிய வியாபாரிய மதீனாவுக்கு நிராயுதபாணியா அனுப்புறாங்க. வெறும் உடுத்தின ஆடையோடு மதீனாவுக்கு வந்தாரு. ஒரு வியாபாரியினுடைய திறமைங்கிறது அப்படித்தான், அதுல பெரிய பரக்கத்து இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஹலாலான ரிஸ்க தொண்ணூறு சதவீதம் வியாபாரத்துல தான் வச்சிருக்கிறான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய வார்த்தை அது. இன்னைக்கு ரிஸ்க்குங்கிறது தொண்ணூறு சதவீதம் அல்லாஹ் அதுல தான் வச்சிருக்கிறான், வியாபாரத்துல தான் வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு வியாபாரம் வேணுமென்றே தவிர்க்கப்படுது. வியாபாரம்ங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவிச்சது, அது பெரிய பரக்கத்திற்குரியது. நபிமார்கள் செஞ்சது. ஒவ்வொரு நபிட்டையுமே ஒரு வியாபாரம் இருந்துச்சு. ஐம்பது ஆண்டு காலங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம், வியாபாரிகளை ஊக்குவிச்சாங்க. அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு மதீனாவுக்கு வராங்க, வெறும் ஆடையோடு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, அகதிகளாக வந்தவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளோடு சேர்த்து சேர்த்து விட்டாங்க. சாத் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க இவரை பார்த்துக்கங்க, உங்க கேர் ஆஃப்ல இவரை கவனிக்கணும். அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு. அப்ப ஒவ்வொரு அகதியையுமே ஒவ்வொரு மதீனாவாசிகளோடு என்ன செஞ்சாங்க, இணைச்சு விட்டாங்க. நபி சகோதரத்துவம்னு அதுக்கு சொல்லுவாங்க. சாத் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, எனக்கு ரெண்டு வீடு இருக்குது. பாருங்க, ஒரு வியாபாரியினுடைய திறமையை பாருங்க, ஒரு வியாபாரியினுடைய தன்னம்பிக்கையை பாருங்க, தன்மானத்தை பாருங்க. அவர் சொல்றாரு, சாத் ரலியல்லாஹு, எங்கிட்ட ரெண்டு வீடு இருக்குது, ஒரு வீட்டை உங்களுக்கு தரேன். எனக்கு ரெண்டு தோட்டம் இருக்குது, ஒரு தோட்டத்தை உங்களுக்கு தரேன். எனக்கு ரெண்டு மனைவி உண்டு, ஒரு மனைவியை தலாக்கு விட்டு உங்களுக்கு நான் நிக்கா செய்து வைக்கிறேன். அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம். துல்லூனி அலா சூக்கில் மதீனா, எனக்கு இந்த மதீனாவினுடைய பஜாரை மட்டும் காட்டுங்க, மதீனாவினுடைய கடை தெருவை மட்டும் காட்டுங்க. ஒரு வியாபாரிக்கு இருக்கிற தன்னம்பிக்கை. அப்படித்தான் மதீனாவுக்குள்ள உள்ள நுழைந்தார், மதீனாவுடைய சந்தைக்குள்ள வந்தார். முதல் நாள் வெறும் ஊசியை வச்சுட்டு உள்ள நுழைகிறாரு. ஒரு ஊசி தான் நம்ம நினைக்கிறோம், ஒரு ஊசியை வச்சு வியாபாரத்தில் இவ்வளவு பெரிய புரட்சி.
வியாபாரம் எவ்வளவு பெரிய புரட்சி செய்யுங்கிறது, கலாச்சாரத்தை மாற்றும், ஆட்சி அதிகாரத்திற்கான மாற்றம், இதெல்லாம் நம்ம வரலாறுல பார்த்துருக்கோம், படிச்சிருக்கிறோம். கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வந்தது வெறும் ஊசி விற்க தானே வந்தாங்க, நாட்டை பிடிக்கலையா? இந்தியாவுடைய வரலாற்றுல ஊசி விற்க வந்த வியாபாரிகள் நாட்டை பிடிச்ச வரலாறுங்கிறது இந்தியாவுக்கு உண்டு தானே. இந்த வியாபாரங்கிறது அதிகாரத்தை கைப்பற்ற முடியும், கலாச்சாரத்தை மாற்ற முடியும். இது வியாபாரிகளுக்கு இருக்கிற தனித்தன்மை, அது வியாபாரத்துக்கு இருக்கிற தனித்தன்மை. அந்த சக்தி இந்த சமுதாயம் விளங்கல. கலாச்சாரத்தை ஒரு காலகட்டத்தில் ஆடின்னு சொன்னாலே எந்த பொருளுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க, அப்படித்தானே? ஆடி காலங்கிறது எந்த பொருள் பர்ச்சேஸ். இன்னைக்கு ஆடியே பர்ச்சேஸ் பண்ற காலமா மாத்திட்டாங்களா இல்லையா? இது வியாபாரத்தினுடைய தனித்திறமை தானே, இது வியாபாரிகளுடைய தனித்திறமை தானே. மதீனாவுக்குள்ள வந்தாங்க, பஜாருக்குள்ள நுழையிறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு முதல் நாள் வியாபாரத்துல முப்பது தீனாரோடு வராங்க. முப்பது தீனார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கொஞ்ச நாளைக்கு பின்னால பார்த்தாங்க, கூப்பிட்டாங்க, என்ன அப்துல் ரஹ்மான், ஆடையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, ஒரு கலர் எல்லாம் தெரியுது, மஞ்சள் கலர் எல்லாம் புது மாப்பிள்ளைக்கு உண்டான கலர் தெரியுதுன்னாங்க. யார சொல்லலாம், கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க, நிக்காஹ் செஞ்சிட்டேங்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு நிக்காஹ் நடந்ததை ரசூலுல்லாஹ்ட்ட கூட சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி இன்னைக்கு குடும்பங்கள்ல நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நிக்காஹுக்கு கூப்பிடலைங்கிறது கூட கிடையாது, சரியா கூப்பிடல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிறைய குடும்பங்களுக்கான பிரச்சனையாக இருக்கும். எத்தனை குடும்பங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிக்காஹுக்கான அழைப்பு சரியா இல்லை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்ன அப்துல் ரஹ்மான் என்ன கொஞ்சம் கலையா இருக்க மாதிரி இருக்கு, யார் சொல்லலாம் கல்யாணம் அப்படியே நிக்காஹ் முடிஞ்சிட்டா, மகர் கொடுத்தீங்களா? ஆமா கொடுத்துட்டேன். யார சொல்லல மகர் கொடு, எவ்வளவு கொடுத்தீங்க? ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டை அளவு. அன்னைக்கு அவருக்கு வசதி அவ்வளவுதான், அவ்வளவுதான் கொடுத்தேன்னு சொன்னாங்க. ஒரு பேரித்தம்பழத்தினுடைய கொட்டை அளவுக்கு தங்கத்தை மகரா கொடுத்தேன் யார சொல்லலாம். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா. இந்த துஆவை முத முதல்ல செஞ்சது யாருக்கு? ஒரு வியாபாரிக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. பாரக்கல்லான்னு செய்றாங்க. அல்லாஹு அக்பர். அந்த பாரக்கல்லாங்கிற வார்த்தையை வச்சு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, ஒரு வியாபாரிக்கு நாம செய்யற துஆ இதுதான், பாரக்கல்லாஹ் தான் நாம செய்யணும். எவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிட்டார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு. அவருடைய வியாபார சரக்கு மதீனாவுக்குள்ள நுழைஞ்சா கடைசி ஒட்டகம் யமன் பார்டர்ல இருக்கும், இல்லைன்னா சிரியா பார்டர்ல இருக்கும். முஸ்லிம் வியாபாரிகள் இந்த உலகத்தில் செய்த புரட்சிகள் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட வியாபாரிகளை உருவாக்குனாங்க மதீனால. சஹாபிகளை வெறுமனே வணக்கசாலிகளாக மட்டும் மாத்தல, வியாபாரத்தில் பெரிய பெரிய துறைகளுக்கு கொண்டு வந்தாங்க. அபூ ஜஅதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, எப்பவுமே சந்தைக்கு வரும்போது அவர் அழைச்சிட்டு வருவாங்க. வியாபாரத்தில் யார் யாருக்கு டேலண்ட் இருக்குது, திறமை இருக்குதோ அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துவாங்க. அவர் நல்ல திறமையான வியாபாரி, நல்ல ஒரு வியாபாரி அபூ ஜஅதா ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனாரை கொடுத்து சந்தையில போய் ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அபூ ஜஅதா போனாரு. அவர் திறமையை பாருங்க, அவர் வியாபார திறமை. ஒரு பொருளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை விளங்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய சட்டம் அதுதான். ஒரு பொருளினுடைய விலைங்கிறத ஒண்ணு வாங்குறவர் நிர்ணயிக்கணும், விற்கிறவர் நிர்ணயிக்கணும். இவங்க தான் நிர்ணயிக்கணுமே தவிர மூணாவது பார்ட்டி நிர்ணயிக்கிறதுல இஸ்லாத்துக்கு உடன்பாடு கிடையாது. இந்த எம்ஆர்பின்னு சொல்றோம் பாருங்க, மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ், இதுல இஸ்லாத்து இஸ்லாத்தினுடைய சட்டம் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் பிரைஸ்ங்கிறத யாரும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. யாரு ஃபிக்ஸ் பண்ண முடியும்? அது வாங்குறவங்க விற்கிறவங்களை பொறுத்து. அதனால தான் இஸ்லாம் ஒரு பொருளுடைய விலையை இவ்வளவுதாங்கிறத யாரும் நிர்ணயிக்க முடியாது. இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் விற்கணும், இந்த பொருள் இவ்வளவுதான் வாங்கணும். லாபத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் வச்சுக்கோங்க, இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் அது வாங்குறவங்க விற்கிறவங்களை பொறுத்தது, அவருடைய திறமையை பொறுத்து. ஒரு தீனாரை கொடுத்து ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்கன்னா, இடையில அந்த ஞாபகம் வந்ததுனால அந்த செய்தியை சொல்றேன். அவர் போனாரு, அவர் திறமையை பாருங்க, எப்படியோ பேசி ஒரு தீனாருக்கு ரெண்டு ஆடு வாங்கிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனாருக்கு ஒரு ஆடு வாங்கிட்டோம். ஏன்னா அன்னைக்கு ரேட் ஒரு தீனார். வர வழியில அந்த ஒரு ஆட்டை வித்துட்டு ஒரு தீனாருக்கு வித்துட்டு ஒரு தீனாரையும் ஒரு ஆட்டையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனார் கொடுத்தாங்க. அவர் வியாபார திறமையால அதை ரெண்டு ஆடா மாத்தி ஒரு ஆட்டை வித்துட்டு நபிட்ட வாங்கின காசையும் கொடுத்துட்டு ஆட்டையும் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு ஃபி சஃபகத்தி யமீனி. அந்த ஒரு தீனாரை கொடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான், இந்த திறமையோடு இதை கொண்டு நீங்க வியாபாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தீனாரை கொடுத்து அனுப்புனாங்க. அந்த ஒரு காசுடன் புறப்பட்ட ஹஜ்ரத் அபூ ஜஅதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு தீனாரோடு நான் புறப்பட்டு சந்தை சந்தையாக வியாபாரம் செஞ்சு செஞ்சு குந்து அதுஹுலுல் கூஃபா, என் ஊருக்குள்ள கூஃபாவுக்குள்ள நுழையும் போது எங்கிட்ட இருந்தது நாற்பதாயிரம் தங்க காசுங்கிற. நாற்பதாயிரம் தங்க காசு. மதீனாவினுடைய சந்தையில ஒரு தீனாரோடு பறக்க பாரக்கல்லான்னு சொல்லி ரசூலுடைய துவாவை பெற்று வியாபாரத்துக்கு போனேன். அல்லாஹ் அவ்வளவு பெரிய பரக்கத்து செய்தான் அல்லாஹ். அலி ரலியல்லாஹு தினக்கூலி தான், கஷ்டப்படுறவர் தான். அன்னன்னைக்கு வியாபாரத்தை ஏதாவது சின்ன சின்ன வியாபாரம், சந்தை வியாபாரம் அப்படி இப்படி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கஷ்டத்தை சொன்னப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு துவாவை சொல்லித்தரேன்னாங்க. அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வ பிஃதலிக அம்மன் சிவாக். அழகான துவா அலி ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வியாபாரிக்குன்னே சொல்லி கொடுத்த துவா அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வியாபாரி கேட்க வேண்டிய துவா ஒவ்வொரு நாள் காலையிலே சின்ன துவா தான். இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும் பெருமக்களை. எத்தனையோ விஷயங்களை ஞாபகம் வைக்கிறோம், மனப்பாடத்தில் வைக்கிறோம், நம்ம கத்துக்கிறோம். அல்லாஹு மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக், யா அல்லாஹ் உன் ஹராமை விட்டு தூரமாக்கி உன் ஹலாலை கொண்டு எனக்கு போதுமானதாக ஆக்கு. அல்லாஹு மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக், உன் ஹராமை விட்டு தூரமாக்கி உன் ஹலாலை கொண்டு எனக்கு போதுமானதாக ஆக்கு. வபிஃதலிக அம்மன் சிவாக், உன் அருளையே எனக்கு சொந்தமாக்கு, உன் அருள் அல்லாத வேறு யாரிடத்திலையும் போய் நான் நிற்க வேண்டாம். உன் அருளே எனக்கு போதுமானதா இருக்கணும், மற்றவன்ட்ட போய் நான் நிற்கக்கூடாது என் தேவைக்காக. அம்மன் சிவா, உன் அல்லாத யார்கிட்டையும் போய் தேவைக்காக நான் நிற்கக்கூடாது. அந்த அளவுக்கு உன் அருளை கொடுத்தது. அருள்னா என்ன தெரியுமா? கேட்டு கொடுக்கிறத விட கேட்கறதுக்கு முன்னாலேயே கொடுத்துருன்னு கேட்கிறாங்க. நான் இன்னொருத்தர்கிட்ட போய் நின்று எப்படி இருந்தாலும் நீ தான் தரப்போற, தரது யார் தரப்போற? நீ தான் தரப்போற, உன் மூலமா தான் ரிசுக்கு. நான் இன்னொருத்தர்கிட்ட போய் தேவையை கேட்கறதுக்கு முன்னாலேயே நீ கொடுத்துரு ரப்பே. அழகான துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அதை வாங்கின அதற்கு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்படி வாழ்ந்த நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பின்னால என் வாழ்க்கையில அல்லாஹ் என் வியாபாரத்தில் எவ்வளவு பெரிய பரக்கத் செஞ்சான். ஒவ்வொரு நாள் காலையில நான் சதக்கா செஞ்சா நாற்பதாயிரம் ரூபாயை நான் சதக்கா செய்வேன். ஒவ்வொரு நாள் வீட்டில இருந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும்போது நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வருவோம். எதுக்கு? சேரிட்டி பண்றதுக்கு. என்னுடைய ஒரு நாள் சதக்காவினுடைய வேலை காசு எவ்வளவுன்னா நாற்பதாயிரம்ங்கிறாங்க ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு. என் வியாபாரத்தில் அல்லாஹ் அப்படி பரக்கத் செய்தான். இந்த வியாபாரங்கிறது அவ்வளவு பரக்கத்தானது. பரக்கத்தினாலே அது என்னங்கிறது தெரியாது, அது உணர்றது தானது. அல்லாஹ் எப்படி பரக்கத் செய்வாங்கிறது தெரியாது. அப்போ ஹலாலான விஷயங்கள் வியாபாரிகளுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தை ஊக்குவிச்சாங்க. ஐம்பது ஆண்டு காலங்கள் வியாபாரம் செஞ்சாங்க. இவ்வளவு செஞ்ச முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வியாபாரிக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரெண்டே ரெண்டு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் அடிப்படை ஒரு வியாபாரிட்ட ரெண்டு விஷயம் இருக்கணும். முதல் விஷயம் அத்தாஜிரு சதுக். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு வியாபாரிட்ட உண்மை இருக்கணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மைதான் ரொம்ப முக்கியம். வியாபாரத்துல உண்மை பேசுறது கஷ்டம் இல்லைங்க, பொய் சொல்றது தான் கஷ்டம். வியாபாரத்துல உண்மை சொல்றது என்ன இல்லை, கஷ்டம் கிடையாது. உண்மை பேசுறதுக்கு வளைஞ்சு கஷ்டப்பட்டு போய் இவர் சொல்லணும். ஆ பொய் சொல்றது பொய் சொல்றதுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப கஷ்டப்பட்டு போய் ஐம்பது ரூபா இல்லை, நானே எனக்கே ஐம்பது ரூபா வருது, எனக்கே ஐம்பத்தஞ்சு ரூபா வருது, இந்த மாதிரியான வார்த்தைகளை அதிகம் அதிகமாக பயன்படுத்துகிற வியாபாரிகளை பார்க்கலாம். அப்படி பண்ணி பொய் சொல்லி பொய் சத்தியம் செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பாக அதுல பரக்கத்து இருக்காதுன்னாங்க. ஒரு வியாபாரி ஒரு உருது வார்த்தையில ஒரு சொன்ன எனக்கு ஞாபகம் இருக்குது. வியாபாரத்துல ஜூட் போல்தா பி நஹி, சச் பதாதா பி நஹி. வியாபாரத்துல பொய்யும் சொல்ல மாட்டேன், அதே சமயத்துல உண்மையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? என் பொருளுடைய விலை என்னங்கிறத நான் சொல்லணுங்கிறது என்ன அவசியம்? அவருக்கு சொல்லணும் அவசியம் இல்லை. பொய் சொல்லாதீங்க. அதே சமயத்துல நீங்க உண்மையை தான் சொல்லணுங்கிறது கட்டாயம் இல்லை. இந்த பொருளுடைய விலை எனக்கு இவ்வளவு ஆகுதுங்கன்னு யார் சொல்ல சொன்னா? நீங்க சொல்ல தேவையில்லை. எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்கிறங்க, எனக்கு இவ்வளவுதான் முடியும் என்று சொல்லுங்கள், அது சரியானது. தாஜிரு சதூக், ஒரு வியாபாரிட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது முதல்ல உண்மையை தான். வியாபாரிட்ட ரெண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பெருந்தன்மை. ஒரு வியாபாரிட்ட இருக்க வேண்டியது. இன்னைக்கு பாருங்க, டாடா அவர் இறந்த உடனே எத்தனை மக்கள் அஞ்சலி செலுத்தினாங்க. ஒரு பெரிய வியாபாரி தான், ஆனா அவரை விட பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க, அதானி அம்பானி மாதிரி ஆட்கள்லாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு மனசுல ஒரு இடம் டாட்டாவுக்கு எப்படி கிடைச்சிச்சு மக்கள்கிட்ட? அவர் சொல்றாரு, நான் வியாபாரத்துல ஜெயிச்சனோ இல்லையோ, நான் அறம் தவறியதில்லை. அவர் சொல்றாரு, நான் அறம் மீறியதில்லை. ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்திருக்கிற பொழுது நாங்கள் லாப கணக்கு பார்க்கறது இல்லை. ஆனா நேற்று வரைக்கும் நாங்கள் அறம் மீறவில்லை. இந்த சந்தோஷம் தான் எங்களுக்கு. பல இடங்கள்ல நாங்க தோத்திருக்கோங்கிறார் அவரு. பல இடங்கள்ல நாங்க தோத்திருக்கிறோம். நானோ காரெல்லாம் அவர் அறிமுகப்படுத்தினப்போ அதிலெல்லாம் நான் தோத்துட்டேங்கிறாரு, பகிரங்கமாவே சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்னா, மார்க்கெட்டிங் முறையான முறையில பண்ண நாங்க சீப்பா கொண்டு வந்ததை மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ரொம்ப தரமட்டமானதுன்னு நினைச்சிட்டாங்க. நாம கொண்டு வந்தது சீப், அது வேற மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணிருக்கலாமோ. நாங்க எல்லா மக்களுக்கும் கிடைக்கட்டும் ரொம்ப சீப்பா கொண்டு வந்ததை பொருள் தரம் இல்லாம தான் இருக்கும் மக்கள் நினைச்சிட்டாங்க. ஆனால் பல இடங்களில் தோற்ற இடங்களில் கூட நாங்கள் அறம் மீறியதில்லை, அறம் தவறியதில்லை. யமன் நாடு முஸ்லீம் நாடு, யமன் நாடு முஸ்லீம். யமன் நாட்டு படையெடுத்துலாம் போய் முஸ்லீம்கள் ஜெயிக்கல. யமன் நாடு ஜெயிச்சது எப்படி தெரியுமான்னு எழுதுறாங்க, வியாபாரிகளால தான் ஜெயிச்சுட்டான். முஸ்லீம்கள் வந்து அங்க வியாபாரம் செய்ய போனா யமன் நாட்டினுடைய வியாபாரிகளை பத்தி வரலாற்றுல எழுதுறாங்க. வரிசையா சந்தையில கடை இருக்குதுன்னு வைங்க, ஒரு முஸ்லீம் வியாபாரி கடை திறந்து உட்காருவார், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாராம். ஒருத்தர் வந்து ஒரு பொருளை வாங்குறாரு, இவரு அந்த பொருளை எடுத்து கொடுத்து வித்துருவாரு. அதுக்கு பின்னால இன்னொருத்தர் வருவாராம், இவர் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாரு, அவர் பொருள் கேட்பாரு. உடனே இவர் என்ன செய்வார், குர்ஆனை மூடி வச்சுட்டு பக்கத்து கடைக்காரர்கிட்ட போய் பார்ப்பாராம், அவருக்கு பொருள் வியாபாரம் ஆயிருக்கிறான்னு பார்ப்பாராம். அவருக்கு ஆகலைன்னு அவர் சொல்லுவாரு, நீங்க அவர்கிட்ட வாங்கிக்கங்க இந்த பொருள். அல்லாஹ் அக்பர். இப்படி வியாபாரிகளுக்கு மத்தியில, முஸ்லிம் வியாபாரிகளுக்கு மத்தியில இருந்த இந்த பெருந்தன்மை தான். ஒரு வியாபாரிகிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை எவ்வளவு முக்கியமோ, ஒரு பொருளினுடைய தரமும் தெளிவும் எவ்வளவு தெளிவுபடுத்தணுமோ, பதுக்கல் போன்ற விஷயங்களிலிருந்து, பொய் சத்தியம் போன்ற விஷயங்களிலிருந்து ஒரு வியாபாரி எப்படி விலகி இருக்கணுமோ, அதே மாதிரி சொன்னாங்க, பெருந்தன்மையா நடந்துக்கங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வியாபாரிட்டு பெருந்தன்மையா நடந்துக்கங்க.
வயலுல் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு அலன் நாசி யஸ்தௌஃபூன். பொருளை கொடுக்கிற பொழுதும் விற்கிற பொழுதும் பெருந்தன்மை முக்கியம். செல்லாளுக்கு நாங்க காலல்லாஹு காலலோ அஸ்ரத். ஒரு பொருளை வாங்கிட்டு போனாரு, திரும்ப கொண்டு வந்து ஏதோ ஒரு வகையில ரிட்டர்ன் பண்றாரு. திரும்ப தரும்போது அவருக்கு பிடிக்கலன்னு கொடுக்கிறார். அதை பெருந்தன்மையா நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பெருந்தன்மையா உங்க பாவத்தை தள்ளுபடி பண்ணிடுவான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை கொண்டு வந்து எதை ஜாயின் பண்றாங்க பாருங்க. ஒரு பொருளை வாங்கிட்டு போறாரு, வாங்கிட்டு போனவர் இன்னைக்கு தான் பில் அடிச்சுட்டு அடுத்து முடியவே முடியாதுங்கிறானே. ஒரு தடவை வாங்கிட்டு போயிட்டான்னா திரும்ப கொண்டு வந்து நீங்க ரிட்டர்ன் பண்ண முடியாது, பணத்தை வாங்க முடியாது. இது ரசூல் காட்டிய வியாபாரம் அல்ல. ஒரு முஸ்லீம் வியாபாரிகள் இப்படி இருக்கக்கூடாது. நீங்க பெருந்தன்மையை வாங்கிக்கங்கிறாங்க. இன்னைக்கு எல்லா விஷயங்கள்லயும் வியாபாரிகள்ட்ட அந்த பெருந்தன்மை போச்சு. ஒரு கிலோ வாங்கினா ஒரு கொஞ்சம் அதிகமா கொடுங்க, பெருந்தன்மை ஒரு பதினஞ்சு கிராம் இருபது கிராம். முன்னெல்லாம் அந்த பால் வாங்குவாங்க பாருங்க, வீட்டுக்கு வந்து ஊற்றுவாங்க பாருங்க. நீங்க ஒரு அரை லிட்டரு ஊற்றுனா கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவாங்க. இப்போ என்னைக்கு இந்த பாக்கெட்டுங்கிற முசீபத்து வந்துச்சோ அதுக்கு பின்னால் இந்த பெருந்தன்மை போச்சு வியாபாரிகள். சரி, பாக்கெட்லயாவது நேர்மையா இருக்கிறாங்களா? ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டா இருந்தா கண்டிப்பா அது ஒரு லிட்டரா இருக்காது, அது தேங்காய் எண்ணெயாகவும் இருக்காதுங்கிறாங்க. அப்ப வியாபாரத்துல கலப்படங்கள் அதிகமாகி, அளவை நிறுவைகள்ல குறைவுகள் அதிகமாகி, முஸ்லீம் வியாபாரிகள் இதை மாதிரி விஷயங்கள்ல பெரிய அளவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னாக்களை ஃபாலோ பண்ணணும் பெருமக்களே. எனவே வியாபாரம்ங்கிறது பெரிய பரக்கத்து உள்ளது தான். ஆனால் அது முறையாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த முறையில் செய்கிற பொழுது ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் பெரிய அளவுல பேணுதல் நமக்கு வேணும் பெருமக்களே. எனவே பொருளாதாரத்தில் தெளிவு கொண்டு இது பண்ணுங்க. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மகன் தங்கம் வியாபாரம் செய்வார். ஒருத்தர் வந்து தங்கம் வாங்கும்போது அந்த தங்கத்தை கொடுத்தாரு. கொடுக்கும்போது அதனுடைய அழுக்கெல்லாம் அப்படியே பூரா சுரண்டார். புது தங்கத்தில் அழுக்கு எடுக்கிறாரு. எதுக்காக வாங்குறதுக்கல்ல, விற்கிறாரு. ஏன்னா நான் எடை போடும்போது அந்த அழுக்குக்கும் சேர்த்து அவர் காசு கொடுக்க வேண்டியது இருக்குமாங்கிறதுனால அவர் அழுக்கு என்ன செய்யறாரு. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீ செஞ்ச இந்த அமல் இருக்குது பத்தியா, இது ரெண்டு ஹஜ்ஜை விட அல்லாஹ்ட்ட உங்கள்கிட்ட நன்மைக்குரியதுங்க. ஃபுதைல் இப்னு சொர்க்கத்தையும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நம்ம அங்கத்தான் தேடணுங்கிறது அல்ல, நம்முடைய கல்லாக்களிலேயும் வியாபார ஸ்தலங்களிலே நம்மால தேட முடியுங்கிறது தான் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடாக இருக்கணும். எனவே பெருமக்களே, ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் வியாபாரத்தில் பெரிய அளவில் கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை பறக்கச் செய்வான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.